Hi viewers, welcome to Helan's Info. நம்ம எல்லாருக்கும் ஹிந்து கடவுளான சிவபெருமானோட தோற்றத்தை பற்றி நல்லா தெரியும். அவர் கழுத்தில் ஒரு பாம்பை அணிகலனை அணிஞ்சிருப்பாருங்க. இந்த பாம்பு பேர் வாசுகி. அதை வந்து பிளஸ் பண்ணி தான் அவர் வந்து கழுத்தில் அணிஞ்சிட்ருக்காரு. இப்போ ரீசெண்டாக குஜராத்தில் ஒரு பாம்போட ஸ்பெசிமென் கிடைக்குது. எல்லாருமே இந்த பாம்பு தான் வாசுகி பாம்புன்னு சொல்லிட்டு நிறையா மீம்ஸ் போட்டுட்டு வராங்க. இன்றைக்கி நம்ம வீடியோலுமே இந்த பாம்பு நிஜமாலே வாசுகி பாம்பா இல்லை மற்ற இன்ஃபர்மேஷன்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி டீட்டெயில்டாக நம்மளோட வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ஃபுல் வீடியோவை பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பாம்போட ஸ்பெசிமன் 2003 கொலம்பியாவில் கிடைக்குது. அங்கே இருக்க கோல் மைனில் வந்து டிக் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு போன்ஸ் மாதிரி கிடச்சிருக்குதுங்க. அதனால உடனே ஆர்காலஜி சர்வே டீம் வந்து அவங்க டேக் ஓவர் ஆகி ரிசர்ச் பண்ணுறாங்க, என்னதான் அந்த போன்ஸாக இருக்கும்னு. அந்த போன்ஸ்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருந்ததுனால கண்டிப்பாக ஒரு முதலையாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கண்ணோட்டத்தில் இவங்க வந்து அதை அமைச்சு ரெடி பண்ணி பார்த்துட்ருக்காங்க. ஆனால் ஒரு எண்ட்லெஸ்ஸாக அந்த போன்ஸ் வந்து கிடச்சிட்டே இருக்குது. ஒரு 13 மீட்டர் வரைக்கும் இருக்குதுங்க. அப்போ தான் வந்து ஃபர்தர் ரிசர்ச்சில் தெரிய வருது இது வந்து முதலை இல்லை, ஒரு பெரிய பாம்போட ஸ்பெசிமன்னு. இந்த பாம்பு பேர் வந்து titanoboa ன்னு வைக்கிறாங்கங்க. இதோட மொத்த நீளமே வந்து 13 மீட்டர்ஸில் இருக்குது. இதுக்கப்புறம் ஒரு 2 இயர்ஸில் நம்மளோட இந்தியாலுமே வந்து ஒரு பாம்பு ஸ்பெசிமன் கிடைக்குது 2005. அந்த ஸ்பெசிமன் பற்றி பெருசாக யாரும் பேசலை. அதோட அடியுமே வந்து ஒரு 4 மீட்டர் வரைக்கும் தான் இருக்குதுங்க. அந்த டைமில் வந்து மீடியாஸும் அவ்வளோ இல்லை இதை பற்றி பேசுகிறதுக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு கழித்து இப்போ ரீசெண்டாக குஜராத்தில் ஒரு கோல் மைனில் வந்து ஒரு ஸ்பெசிமன் கிடச்சிருக்குது. உடனே ஆர்காலஜி டீம் அங்கே போய் டேக் ஓவர் பண்ணி என்ன தான் அந்த ஸ்பெசிமெண்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஸ்பெசிமன் வந்து ஒரு பாம்பு, அது மட்டும் இல்லாமல் இது வந்து 15 அடி நீளமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோட மொத்த வெயிட் கண்டிப்பாக 1000 கிலோ வந்து தாண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்பெசிமன் எடுத்தோம் அப்படின்னா ஒரு 5 கோடி வருஷம் பழமையான ஒரு ஸ்பெசிமன் சொல்லிட்டு தெரிய வருது. நார்மலாக நம்ம ஸ்பெசிமன் சொல்லிட்டு பேச முடியாது இல்லைங்களா? வீட்டில் ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு பேர் வைப்போம். சில ட்ரெடிஷன்ஸு சில வந்து ஹைரார்க்கியெல்லாம் பார்த்து நம்ம அதுக்குன்னு ஒரு பேர் வைப்போம். அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு கண்டுபிடிப்புக்கு அந்த சயின்டிஸ்ட்கான ட்ரெடிஷனாக அந்த ஊருக்கான மரபெல்லாம் வச்சு தான் பேர் வைப்பாங்க. இதே மாதிரி இந்த ஸ்பெசிமெனுக்கு வந்து வாசுகின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க, vasuki indicus ன்னு. இதனால நிறைய பேர் என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னா இந்த பாம்பு வந்து சிவபெருமான் கழுத்தில் இருக்கு இல்லைங்களா, அந்த பாம்புதுன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இதுக்கான மீம்ஸ் எல்லாம் போட்டுட்டு வராங்க. இந்த பாம்போட ஸ்பெசிமன் வந்து 5 கோடி வருஷம் பழமையானது. இதில் ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஸ்பெசிமன்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, இப்போ titanoboa எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு கிரேக்க கடவுள் ஒரு பேரை தான் அந்த சயின்டிஸ்ட் அதுக்கு வச்சுருக்காங்க. இந்த ஸ்பெசிமன்ஸ்லாம் எடுத்து பார்க்கும்போது 5 கோடி வருஷத்துக்கு முன்னால் வாழ்ந்த ஸ்பெசிமன்ஸ்லாம் வந்து பார்க்கறதுக்கு ஜெய்ஜாண்டிக்காகவும் ரொம்ப ஹியூஜாகவும் இருந்திருக்குது.
இது மட்டும் இல்லாமல் அப்போ கிடச்ச அந்த ஃபாசில் ஃபியூல்ஸ் இருக்கு இல்லைங்களா, பிளான்ஸு அந்த மாதிரி இருக்க ஸ்பெசிமென்ஸு ஒவ்வொன்றும் பார்க்கும்போது எல்லாமே ஜெய்ஜாண்டிக்கான ஸ்ட்ரக்சரில் இருக்குது. இதுக்கு சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் பூமி வந்து ரொம்பவே வெப்பமாக இருந்த சமயம், அதனால தான் வந்து அது தாக்கு பிடிக்கிற மாதிரி ஒவ்வொரு ஸ்பெசிமென்ஸுமே வந்து நல்லா பல்காக ஹைட் அண்ட் வெயிட்டாக இருந்திருக்குது. அதுக்கப்புறம் காலப்போக்கில் இந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸும் கரெக்டாக சீராகி ஒரு ஆவரேஜான கிளைமேட் வந்ததுனால ஸ்பெசிமென்ஸோட லைஃபு அதோட ஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து நார்மல் சைஸ்க்கு மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வாசுகி பாம்பானா இருக்கு இல்லைங்களா, அந்த vasuki indicus, இதை பற்றியான ரிசர்ச் வந்து போயிட்டுருக்கு. இதை ரிசர்ச் பண்ணுறவங்க வந்து ஐஐடி மாணவர்கள், இந்த உத்தரப்பிரதேசில் இருக்கிற மாணவர்கள் தான். ஸோ அவங்க ஃபர்தர் ரிசர்ச்லாம் பண்ணி நம்மளுக்கு அதுக்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்க பின்னாடி தான் இதை பற்றி ஃபர்தராக நம்மளுக்கு டீட்டெயில்ஸ் தெரியுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலை like, share, comment and subscribe பண்ண மறக்காதீங்க.